Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் அதிரடியாக பெண்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன தாள்கள் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஜனவரியுடைய 14ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மார்கழியுடைய கடைசி 30ஆம் நாள், கிழமை நாளை நாள் புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது, ரொம்பவே சிறப்பான ஒரு புதன்கிழமை. அப்படி என்ன நாளை புதன்கிழமை ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை போகி பண்டிகையானது வருகிறது. போகி பண்டிகை அப்படிங்கிறது தை திருநாளுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் பழையன கழிது புதியன புகுதல் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப நாளைய போகி அன்னைக்கு செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அப்போல்லாம் போகியை வந்து ரொம்பவே சிறப்பான முறையில் கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதை வந்து ஒரு சுத்தம் செய்கிற நாளாக நம்ம கன்சிடர் பண்ணி நிறைய பேர் இந்த நாளை சுத்தம் செய்கிற மாதிரி பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த நாளில் சுத்தம் செய்கிறதுக்கு பல சில விஷயங்கள் வந்து நாம் கடைபிடிக்கணும். அதுலேயும் பெண்கள் சில விஷயங்கள் கண்டிப்பாக வந்து கடைபிடிக்கணும். ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இது வரைக்கும் போகி பண்டிகையை இந்த மாதிரி கொண்டாடலன்னா இந்த டைம் நாளை நாள் போகி பண்டிகையை இந்த மாதிரி கொண்டாடுங்க. இதனால் வீட்டில் செல்வம் சேரும். ஸோ வீட்டில் செல்வம் சேர இந்த முறை எப்படி கொண்டாடணுங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் ஆன்மீகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை அப்படியே நாளை நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. சரி வாங்க, இந்த முறை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாடு முழுவதுமே அதிகமானவர்கள் ஒன்று கூடி கொண்டாடக்கூடிய விழாக்களில் ஒன்று பொங்கல் பண்டிகை. இது ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு பெயர்களில் கொண்டாடப்படும். இதன் துவக்கமாக கொண்டாடப்படுவது நாளை நாள் வரக்கூடிய போகி பண்டிகை. இது குப்பைகளை எரிப்பதற்கான நாளாக மட்டும் பலரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே அதை தாண்டி நிறைய சிறப்புகள் இந்த நாளில் இருக்கு. போகி பண்டிகை கொண்டாடப்படுவதன் நோக்கம், அவற்றின் சிறப்புகள், போகி பண்டிகை எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். போகி பண்டிகை அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன என்பதையும் தெரிந்து கொள்ளுங்க. அதை எல்லாமே நாளை நாள் ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட்டு போகி பண்டிகைனா என்னங்கிறத சொல்லிடுறேன். தென்னிந்தியாவில் அறுவடை திருநாளாக கொண்டாடப்படக்கூடிய பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழா 4 நாட்கள் கொண்டாடப்படும். இதன் துவக்க நாளாக கொண்டாடப்படுவது போகி பண்டிகையாகும். அதாவது மார்கழி மாதத்தில் நிறைவு நாளில் இந்த பண்டிகை ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படும். ஸோ நாளை நாள் தான் மார்கழியுடைய கடைசி நாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதே போகி பண்டிகையின் நோக்கமாகும். இந்த பண்டிகை எதற்காக கொண்டாடப்படுகிறது, எப்படி கொண்டாட வேண்டும், போகி அன்று என்ன செய்தால் வீட்டில் வருடம் முழுவதும் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. போகி பண்டிகை பற்றி தெரியாதவங்க மெயினாக போகி பண்டிகையுடைய நோக்கமே இதுதான். சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை தெற்குல இருந்து வடக்குல துவக்கக்கூடிய நாளையே மகர சங்கராதி என்று அழைக்கப்படும். பழைய தீய விஷயங்களை விடுத்து வாழ்க்கையில புதிய பயணத்தை துவங்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய நாளாக போகி பண்டிகை கொண்டாடப்படுது. இதில் வீட்டில் செல்வ வளம், மாற்றம், வளர்ச்சியாகவே புதிதாக நிறைய வேண்டும் என்பதற்காக தான் அப்போல்லாம் வீடுகளை சுத்தம் செய்து புதிய பயணத்திற்கு தயாராகக்கூடிய போகி பண்டிகை அன்னைக்கு சில ஆன்மீக ரீதியாக விஷயங்கள் கடைபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ 2026ஆவது ஆண்டு போகி பண்டிகை ஜனவரி 14ஆம் தேதி நாளைய புதன்கிழமை இந்த டைம் வந்திருக்கிறது. போகி என்பது மலையின் கடவுளான இந்திரனை வழிபடுவதற்குரிய நாள் என இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஸோ நாளை நாளில் விவசாயிகள் தங்களுடைய விவசாய செழிக்க நல்ல மழையை அருள வேண்டும் என வேண்டிக் கொள்வது நல்லது. ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்க செல்வ வளங்களை நிறைவதற்கு இந்திரன் அருள் செய்யக்கூடிய நாள் என நம்பப்படுறதுனால இந்திரனை நாளை நாள் மிகவும் வழிபாடு செய்யறது நல்லது. ஆக்சுவலி இந்திரனுக்கு மிகவும் பிடித்தமான நாளாக நாளை நாள் சொல்லப்படுது. இயற்கைக்கு நன்றி செலுத்தி அவற்றின் ஆசையை பெறக்கூடிய நாளை நாளை இந்திரனை வழிபட்டு தையை இந்த வருடம் சிறப்பாக வரவேறுங்க. ஸோ இப்போ போகியுடைய சிறப்பெல்லாம் இவ்வளோ நேரம் பார்த்துட்டோம். இப்போ எந்த முறையில் போகியை கொண்டாடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ போகி கொண்டாட்ட முறைகளை இப்போ தெரிஞ்சு இந்த முறையில் நாளை நாள் கொண்டாடுங்க. இந்தியாவில் பல மாநிலங்களில் பலவிதமான பெயர்களில் போகி பண்டிகை கொண்டாடப்படுது. நம்ம தென்னிந்தியாவில் போகி என்ற பெயரில் கொண்டாடுறோம். பஞ்சாப் உள்ளிட்ட வட மாநிலங்களில் லஹரி என்ற பெயரில் கொண்டாடுறாங்க. அசாமில் மஹிமிரு அல்லது பொஹலிபிரு என்ற பெயரில் கொண்டாடுறாங்க. ஸோ வேறு வேறு பெயர்களில் கொண்டாடினாலும் இது கொண்டாடப்படக்கூடிய விதமாக ஒன்றாகத்தான் எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. அனைவரும் விவசாயம் செழிக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள நாளாகவே போகியானது மெயினாக கொண்டாடப்படுது.
ஸோ இப்பேற்பட்ட போகி பண்டிகையான நாளை நாள் வீட்டை சுத்தம் செய்து வெள்ளை அடுத்து அழகிய மலர்கள், மாவிலைகள் ஆகியவற்றால் அலங்கரிக்க வேண்டும். புதிதாக விளைந்த அரிசியில் நல்லா மாவை அரைத்து அதை பயன்படுத்தி மாக்கோலமிட்டு கோலத்திற்கு நடுவே மாட்டு சாணம் பிடித்து வைத்து, அதாவது பிள்ளையார் பிடித்து வைத்து அவற்றில் பூசணி பூவை வைக்க வேண்டும். மாட்டு சாணம் கிடைக்கலாம் மஞ்சளில் பிடித்து வைங்க. விவசாயிகள் உங்களுடைய விவசாய பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஏர்கலப்பை போன்றவற்றுக்கு சந்தன குங்குமம் தொட்டு வைத்து வணங்க வேண்டும். சூரிய பகவானையும் பூமி தேவியும் வணங்கிவிட்டு விவசாய பணிகள் துவக்க வேண்டும். விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு மரியாதை ஃபஸ்ட்டு நாளை நாள் செலுத்தணும். அதை செலுத்தாமல் வேறு எந்த வேலையும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு போகியில் இந்த டைம் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ சில பகுதிகளில் தீ மூட்டி தேவையற்ற பொருட்களையும் ஆடைகளையும் எரிப்பாங்க. பெண்கள் மந்திரங்கள் சொல்லியும் பாடல்கள் பாடியும் அந்த தீயை சுற்றி வழிபடுவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறது கேட்டால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில ஊர்களில் இருக்குது. ஆனால் நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி இல்லை. அது ஒரு வகையில் நல்லதுதான். நண்பர்கள், குடும்பங்கள் ஆகியவை ஒன்றிணைக்கூடிய நாளாக போகி பண்டிகை இருக்குது. ஸோ புதிதாக விளைந்த அரிசி, பழங்கள், விளைச்சல் மூலமாக கிடைத்த பணம் ஆகியவற்றை மற்றவர்களுக்கு நாளை நாள் பகிர்ந்தளித்து போகிய தீ மூட்டாமல் இந்த மாதிரி கொண்டாடவும் செய்யுங்க. இந்த வழக்கம் சில இதில் இருக்குது, அதையே நீங்களும் ஃபாலோ பண்ணுறது நல்லது. பட்டம் விடுவது, பாரம்பரிய விளையாட்டு போட்டிகள் நடத்துவது ஆகியனவும் சில இடங்களில் வழக்கமாக இருக்குது. அனைவருடன் பகை கோபங்களை மறந்து ஒன்று கூடி மகிழ்ச்சியாக ஒற்றுமையோடு போகி பண்டிகையை கொண்டாடணுங்கிற நோக்கத்தினால தான் போகி பண்டிகையான நாளை நாள் இந்த விஷயங்களை செய்யுங்க என்பதை சொல்கிறேன். ஸோ இப்போ இருக்கக்கூடிய டெக்னாலஜி காலத்தில் ஒருவர் ஒருவர் பார்த்துக்கிறதே பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த டைமில் லீவு கிடைக்கும் போது எல்லாரும் ஒன்று சேர்ந்து சாப்பிட்டு மனசார எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணி விளையாண்டுக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது உங்களுக்கே ஒரு வகையில் புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். இந்த 4 நாளுமே ரொம்ப சிறப்பான நாள் தான். இந்த 4 நாளுமே நாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணணுங்கிற நோக்கத்தோடு செயல்படணும். ஸோ எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் மீறி at the end of the time நம்ம வாழ்ந்து தான் ஆகணுங்கிறது விதி. அதனால் எது நடந்தாலும் அதை பெருசாக பொருட்படுத்தாமல் எல்லாமே நல்லதுக்கு அப்படிங்கிற பாசிட்டிவ் நோட்டோட இந்த போகியை நாளை நாள் வரவேறுங்க. போகி அன்னைக்கு அப்புறம் காப்பு கட்டுறது ரொம்பவே முக்கியம். அது ஏன் கட்டணும், எதுக்காக கட்டணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுறதுடைய முழு நோக்கமும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் அந்த வீடியோவில் சொன்னதுக்கேற்ப காப்பு கட்ட மறக்காதீங்க.
தை ஒன்றை வரவேற்கிறதுக்கு முன்னாடி போகியில் பெண்கள் கண்டிப்பாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறது இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். சொன்னது மூலிமா ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். கிடைச்ச ஐடியாக்கேற்ப இந்த போகியை இந்த முறையில் கொண்டாடுங்க. ஸோ போகி அன்னைக்கு எரிச்சாதான் அது போகிங்கிறது கிடையாது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்ணங்களை அழித்து நம்மள ஒரு பாசிட்டிவ் மைண்டோடு செயல்பட்டாவே போகி ரொம்பவே சிறப்பாக அமையும். ஸோ போகியை இந்த மாதிரி இந்த டைம் வரவேறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் போகியை இந்த டைம் இந்த முறையில் கொண்டாடி போகியை வரவேற்கட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.